Hello everyone, welcome to Karthi News. India Sri Lanka T twenty series நடந்து முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சில் இந்தியா ஈஸியாக ஜெயித்தாங்க. தேர்டு மேட்ச்சில் இந்தியா கஷ்டப்பட்டு ஜெயித்தாங்களா லக்கில் ஜெயித்தாங்களா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ண ஸ்ரீலங்கா இந்தியாவை நூற்றி முப்பத்தாறு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் இந்த வாட்டியும் டக் அவுட் ஆகி ஏமாத்தினார். ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சில் சூப்பராக பண்ண சூரியகுமார் யாதவ் இந்த மேட்ச்சில் சீக்கிரம் அவுட் ஆக இந்தியா ரன் எடுக்க தடுமாறினாங்க. ஆனால் ஒரு பக்கம் ரியான் பராக், சுப்மன் கில் அப்படின்னு எல்லாரும் நின்று ஆட இந்தியா வந்து டீசெண்டான ரன்னை அடிக்க போயிட்டு இருந்தது. அடுத்து ஒரு ஸ்டேஜில் ரியான் பராக் சீக்கிரம் அவுட் ஆக இந்தியா நூறு ரன்னுக்கு ஆறு விக்கெட் அப்படின்னு எடுத்து தடுமாறினாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வாஷிங்டன் சுந்தர் ஃபினிஷிங்கில் ஒரு இருபத்தி அஞ்சு ரன் அடிக்க இந்தியா நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி எட்டுங்கிற டீசெண்டான ஸ்கோரை அடித்தாங்க. இதுக்கடுத்து சேஸ் பண்ண ஆரம்பித்த ஸ்ரீலங்கா ரொம்ப நல்லாவே பண்ண பதினஞ்சு ஓவருக்கு நூறு ரன்னு ஒரு விக்கெட்னு இருந்தாங்க. கடைசி முப்பது பாலில் அவங்களுக்கு வெறும் இருபத்தி மூணு ரன் தான் தேவைப்பட்டுச்சு. அதுக்கடுத்து நடந்தது தான் சம்பவம். அதுக்கடுத்து இந்தியா ஒரு கலீல் ஓவர் வந்து சுமாராக போட்டாலும் அதுக்கடுத்து யாருமே எதிர்பார்க்காத பவுலர்ஸ் எல்லாம் பவுலிங் போட வச்சாங்க. முக்கியமாக கடைசி பன்னெண்டு பாலில் ஒம்பது ரன் அடித்தா வின் அப்படின்ட்டு இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் வந்து ரிங்கு சிங்க்கு பவுலிங் கொடுத்தாரு. ரிங்கு சிங் அதில் ரெண்டு விக்கெட் எடுக்க கடைசி ஓவரில் ஆறு ரன் எடுத்தால் வின் அப்படின்ட்டு இருந்தது. எல்லாரும் முகமது சிராஜ் தான் பவுலிங் போடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப சூரியகுமார் யாதவ் அவரே பவுலிங் போட்டு அந்த ஓவர்லேயும் ரெண்டு விக்கெட் எடுக்க மேட்ச் சூப்பர் ஓவருக்கு போச்சு. சூப்பர் ஓவர்லேயாவது ஸ்ரீலங்கா நல்லா ஆடுவாங்க அப்படின்னு பார்த்தா சூப்பர் ஓவரில் மூணே பாலில் இருந்த ரெண்டு விக்கெட்டையும் விட்டு ரெண்டு ரன் தான் அடித்தாங்க. இந்தியா சூப்பர் ஓவரில் ரெண்டு ரன்னை மொதல் பால்லேயே அடிக்க இந்தியா ஈஸியாக ஜெயிச்சிருச்சு. இந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா தோக்கிற மேட்சே கிடையாது. ஆனால் அவங்க கடைசி மூணு மேட்சாக கடைசி அஞ்சு ஓவரில் ஏழு ஏழு விக்கெட் வந்து விட்டு பயங்கரமாக மோசமாக ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து ஒரு brilliant captaincy, brilliant bowling change அப்படின்லாம் வச்சு செமையாக ஜெயிச்சிட்ருக்காங்க. இப்போது டி டுவெண்ட்டி சீரிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா ஓடிஐ சீரிஸ் ஆட போகிறாங்க. ரோஹித் சர்மா, கோலி எல்லாம் திரும்பி வர போகிறாங்க. நம்ம அடுத்து ஓடிஐ சீரீஸில் சந்திப்போம். Thank you.